என்ன மாமா இவ்வளோ சீக்கிரம் விடிச்சிடுச்சு? ஐயோ, இன்னைக்கு எழுந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்து லஞ்சு பேக் பண்ணி காலையில் சாப்பாடு செஞ்சு காலேஜுக்கு கிளம்பி, அட கடவுளே, இந்த நைட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாதா டைமு? ஏன் மாமா எவ்வளோ பேரை உனக்கு தெரியுது, யாருக்கிட்டையாவது சொல்லி இந்த நைட் நேரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தினா என்ன? நேரமே பத்தலை தெரியுமா?
என்னது நைட் டைமை அதிகப்படுத்தணுமா? <laughs> ஐயோ சரி எழுந்துரு. ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி வேலை செஞ்சா எல்லாம் பத்தே நிமிஷத்துல சரியா போயிடும். என்ன
ம் அப்போ சரி, நான் போய் குளிக்கிறேன். நீங்கள் அது வந்து காஃபி போட்டுட்டு லஞ்சுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுருங்க. அப்புறம் பிறகு நான் குளிச்சுட்டு வந்த பிறகு நான் ட்ரெஸ் மாற்றுறேன். நீங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு அப்புறம் இந்த ரூமில் எதுவும் அரேஞ்ச் பண்ணணுன்னா பண்ணிடுங்க. அப்புறம் நான் தலை வாடுறேன். அப்போது நீங்கள் வந்து மற்ற மற்ற துணி துவைக்கிறது, அப்புறம் துணி காய போடுறது, அந்த மாதிரி வேலை இருந்தால் பார்த்துருங்க. அவ்வளோதான், எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஈக்குவல் ஷேர், நீங்கள் பாதி வேலை நான் பாதி வேலை.
நல்லா இருக்குடி நீ ஷேர் பண்றது. நீ குளிக்க போவியா, அப்போ நான் பால் போடணும், அப்புறம் சமையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணணும். நீ ட்ரெஸ் மாத்த போகும்போது நான் வீடெல்லாம் பெருக்கணும். சூப்பர். அது மட்டும் தவிர இன்னும் வேற எதுவும் கக்கஸ் கழுவுறதுலாம் இருக்கா?
அதை நீங்கள் குளிக்க போவீங்களே, அப்போ செஞ்சுட்டு வந்துடுங்க. நம்ம பாத்திரமா நாம தானே நீட்டாக வச்சுக்கணும்.
மொத்த வேலையும் என் தலையில கட்டிட்டேன். ம் ஓகே ஓகே இருக்கட்டும், பரவாயில்ல, பிழைச்சு போ. என் பொண்டாட்டிக்காக தானே செஞ்சு கொடுக்குறேன்.
அச்சோ, காலேஜுக்கு போகணும்னு நினச்சாலே காண்டாவுதே.
இன்னும் ஒரு நாள் தான் காலேஜ், அதுக்கு ஏன்டி இவ்வளோ ஃபீல் பண்ற?
இந்தா வீட்டில் நைட்டில் கொஞ்ச நேரம் மட்டும்தான் உங்கள் கூட இருக்கேன். அதுவும் நல்லா ரெண்டு பேரும் கொரட்டை விட்டு தூங்கிடுறோம். உங்ககிட்ட பேச முடியல, விளையாட முடியல, சிரிக்க முடியல. அதான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு நம்ம ஜாலியாக விளையாடலாமா?
விளையாடணுமா? ம் சரி, என்ன விளையாட்டு? அப்பா அம்மா விளையாட்டா?
அப்பா அம்மா விளையாட்டா அப்படின்னு எனக்கு தெரியாதே மாமா. அது என்னது?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு கள்ளி.
இப்படியே தூங்குனா ஜாலியாக இருக்கும்.
இருக்குண்டி உனக்கு, இப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தா நல்லா ஜாலியா இருக்கும். எழுந்து கொடி, எழுந்து காலேஜ் கிளம்பு. நான் மற்ற வேலையெல்லாம் செய்யறேன். நீ முதல்ல போய் கிளம்புற வேலையை மட்டும் பாரு. உன்னைய லஞ்சு செய்ய வீட்டு வேலை செய்யணும்னு சொன்னா அதுல ஒரு அரை மணி நேரத்தை வீணாக்கிட்டு நான் காலேஜுக்கு போகல லேட் ஆயிடுச்சுன்னு சொல்றாள் நீ.
அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். இந்தா போய் கிளம்புறேன். ரொம்ப தான் சரி. நம்ம புருஷன் பாவமாச்சே, நாள் முழுக்க அவரை பிரிஞ்சிருக்கமே, கொஞ்ச நேரம் அவரை இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டு படுத்துருக்கலாம்னு நினச்சா நீங்கள் வேண்டாம் வேண்டாங்கிறீங்க. அப்புறம் என்ன, நீங்களே வேண்டாம்னு சொல்லிட்டீங்கல்ல, பரவாயில்ல, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தா நான் இழுத்துட்டேன்.
நிஜமாவாட்டி என்ன கட்டி பிடிக்கவே இல்லை? பக்கத்துல தான் படுத்திருக்கே தவிர அப்படி எதுவும் செய்யலையே. இவ்வளவு நேரம் நீ கட்டி பிடிச்சிருந்தா நான் எதுக்கு உன்னைய விட்டு விலகி இருக்க போறேன்? ஏண்டி என்னடி இது? ம் இப்படி பக்கத்துல படுத்துக்கிட்டு கோலி குண்டு மாதிரி கண்ணை உருட்டி உருட்டி காமிச்ச என்னத்த செய்ய சொல்லுட்டி? இருந்து எதுவும் வேலையை பார்க்க வேண்டாமா? நீ காலேஜுக்கு போகணும், நான் சமையல் வேலை செய்யணும். ஏய் சித்த அப்படியே அந்த கண்ணை உருட்டுறதை நிப்பாட்டுட்டி. இவளோட இம்சை தாங்க முடியல. ராட்சசி கொல்றா கொல்றா. ஐயோ கடவுளே, இப்படி மூக்கு இருக்கு பாரு மூக்கு, அப்படியே அதை கடிச்சு தின்னறலாம் போல வருது. என்ன கடிச்சிட்டுமா?
ம் ம் அம்புட்டு ஆசை இருக்கோ. ம் அப்போ அப்புறம் நான் என்ன செய்வான்? டேய் மாமா, எனக்கு பகலே பிடிக்கலட்டா. எப்பவும் நைட்டாகவே இருந்ததுன்னா ஜாலியாக இருக்கும்ல. ம் இந்த காலையில் விடிஞ்சதானே காலேஜுக்கு போகணும், வேலைக்கு போகணும், வீட்டு வேலை செய்யணும், அப்புறம் சாப்பிடணும், இதெல்லாம். ஆனால் நைட்டு மட்டும் இருந்துச்சுன்னா நல்லா ஜாலியாக கொரட்டை விட்டு தூங்கலாம்.
தூங்கிக்கிட்டே இருந்தோம்னா காலேஜுக்கு போகாம வேலைக்கு போகாம வீட்டு வேலை செய்யாம இருந்தா எப்படி சாப்பிடுறதா, எப்படி சம்பாதிக்கிறதா? என்னடி பேசுற?
ஏன்னா நைட்டில் தானே நாம் இப்படி ஒன்றா ரெண்டு பேரும் ஒரே ரூமில் ஒரே பெட்டில் பக்கத்தில் பக்கத்தில் தூங்குறோம்.
அப்போ பக்கத்துல இருந்து தூங்கிக்கிட்டே இருக்கணும் உனக்கு. ம் சரி சரி. அவ்வளோ ஆசையா இல்ல காலேஜுக்கு போறதுக்கு ஏமாத்து வேலையா? ஏய் திருடி, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ம் நான் ஆபீஸ் போகும்பொழுதுலாம் மூணு மணில இருந்து எழுந்து லைட்டை போட்டு டக்கு புக்கு டக்கு புக்குன்னு எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு கிடப்பேன். ஆனா அந்த காலேஜ் சேர்த்ததுல இருந்து ரொம்ப அநியாயம் பண்றடி. அலாரம் ஆறு மணிக்கு நான் வச்ச கூட அதை நீ நைட்டு எனக்கு தெரியாம எழுந்து ஆஃப் பண்ணி வச்சிரு. நான் சரி அலாரம் வச்சுமே இன்னும் அடிக்கலையே அடிக்கலையான்னு சொல்லி நல்லா தூங்கிடுறேன். என்ன என்னடி நினைச்சிட்டு இருக்க? அப்படி உனக்கு படிக்கிறதுல என்ன கசக்குது? படிப்போட அருமையெல்லாம் உனக்கு இப்ப தெரியாது. நம்ம கிட்ட இருக்கிற எல்லாம் போய் படிப்பு மட்டும் நம்ம கிட்ட கையில இருக்கும்போது தான் தெரியும் பாரு. ஓ கடு,
ம் எனக்கு எந்த அருமையும் வேண்டாம். என் புருஷன் அருமை மட்டும் தெரிஞ்சால் போதும். என் புருஷன் பக்கத்தில் இருந்தால் மட்டும் போதும். என் புருஷன் என் கூட இருந்தால் மட்டும் போதும். என் செல்லக்குட்டி, என் செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, புச்சுக்குட்டி.
என்னது இது? எல்லாம் புதுசு புதுசா இருக்கு. இப்படி எல்லாம் நீ என்னைக்கும் பேசுனதே கிடையாது. செல்லம், அம்மு, புச்சி, நான் தான் உன்னை எப்படி கொஞ்சுவேன்? என்ன என்னத்துக்கு பிளான் பண்ற? ஏய், எனக்கு டெஸ்ட் இருக்கு காலேஜ்ல, தெரியுமா தெரியாதா? நைட்டு என்ன சொன்னா காலையில படிக்கிறேன்னு சொன்னேன். இப்போ காலையில நல்லா தூங்குற மந்தாகனியாட்டம்.
சே, இந்த சுதந்திர உலகத்தில் ஒரு மனுஷன் நிம்மதியை தூங்கக்கூட முடியாதா? ஐயோ, என் தூக்கத்துக்கு கூட இப்படியெல்லாம் ஒரு சோதனை வரணுமா? நான் என்ன கேட்குறேன்? ஆ, நான் என்ன கேட்குறேன் சாமி? தூக்கம் ஒன்று இருந்தால் போதும்னு தானே கேட்குறேன்.
தூங்கலாம். நீ தூங்குறதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்கு. நீ என்ன காலேஜ் ஒரு ரெண்டு வருஷம் முடிக்க போற, அதுக்கு பிறகு வேலைக்கு போற, வீட்டுல இருந்து குழந்தை பார்த்துக்கிட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அப்புறம் ரெஸ்ட் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் தூங்கிக்கிட்டு தானே இருக்க போற. என்ன ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுடி, அப்புறம் எல்லாம் ஜாலியா இருக்கும். நான் கேட்கறது ஒரு டிகிரி மட்டும்தான், அதை மட்டும் வாங்கி வச்சுக்கோ.
என்ன நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிற பொம்பளைங்களாம் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்கிறீங்க போல இருக்கே. ம் உங்களுக்கு தெரியலை, ஒரு பொண்ணு ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்கிறா தெரியுமா? ஆம்பளைங்க ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறீங்க. ஆனால் எங்களுக்கு அப்படியா? தினந்தோறும் காலையிலே எழுந்திருக்கணும், வாசல் தெளிக்கணும், சாணி கரைச்சி போடணும், அப்புறம் கோலம் விடணும், அதுக்கு பிறகு வந்து அப்புறம் வீட்டில் சமையல் வேலை பார்க்கணும். சமையல் வேலைனா ஈஸி கிடையாதுங்க. என்ன சமையல் செய்யணும், என்ன குழம்பு வைக்கணும், நேற்று என்ன வச்சோம், நாளைக்கு என்ன வைக்கணும், முந்தா நாள் என்ன வச்சோம்னு சொல்லி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து, அதுவும் குடும்பத்தில் இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் ஐயோ மோசத்துலேயும் மோசம். மாமியாருக்கு என்ன பிடிக்கும், மாமனாருக்கு என்ன பிடிக்கும், மாமியார் என்ன சாப்பிடுவாங்க, மாமனார் என்ன சாப்பிடுவாங்க, அவ்வளோவும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இடையில எல்லாரும் இது என்ன நல்லாவா இருக்கு அப்படின்னு ஒரு ஆள் சொல்லுவாங்க. இன்னொரு ஆள் இப்போ தான் இந்த குழம்பு வச்ச மாதிரி தெரியுது, தினந்தோறும் இந்த குழம்பு தானே இன்னொரு ஆள் சொல்லுவாங்க. அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு சரி போன்னு சொல்லி அடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சா அப்புறம் துணி துவைக்கணும், வீடு வாசலை சுத்தம் பண்ணணும், துணியை மடிக்கணும். ஐயோ பொண்ணுங்க எவ்வளோ பாவம் தெரியுமா? ஒரு நாளைக்கு மூணு வேளை சோறு எல்லாரும் நிம்மதியாக சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணுங்க எப்போவாது ஒரு வேளை சாப்பிட்டாதான் உண்டு. அதுவும் பிள்ளைங்க மிச்சம் வைக்கிற சோறு, புருஷன் மிச்சம் வைக்கிற சோறு சாப்பிட்றதோட சரி.
இப்படி ஆவி ஒன்பது பக்கம் டைலாக ஒரு நிமிஷத்துல பேசுற பத்தியா? ஏய் உனக்கு நல்ல திறமை இருக்குடி. வேணா ஒரு பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆயிடா. என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் சினிமா ஃபீல்ட்ல தான் இருக்கான், சேர்த்து விடட்டுமா?
ம் நான் எவ்வளோ ஒரு உணர்ச்சியோட பேசுகிறேன். டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகணுமா? என்னத்தை சொல்ல அந்த மனுஷனை. நான் எழுந்துக்கு போகிறேன், போய் குளிச்சுட்டு காலேஜுக்கு கிளம்புறேன். எனக்கு வேற டெஸ்ட் இருக்கு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத எப்படி படுத்து தூங்குறீங்க?
ஓ அப்ப இவ்வளவு நேரம் நான் தான் உன்னைய தூங்க வச்சு வேடிக்கை பார்க்கறேன். சூப்பர் டி, ரொம்ப ரொம்ப சூப்பர். வாங்கி இருக்குல்ல வாங்கி, அது மட்டும் இல்லைன்னா உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிட முடியும். ம் இப்படி பேசுற வாய்க்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம்?
ஊ
என்னடி என்னது இது?
எதனா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னீங்க, அதான் வாயை காமிச்சேன். ஊ
நல்ல கோவப்பழம் மாதிரி இருக்குடி உன் உதடு. ம் பிச்சு எடுத்துடலாம்னு பாக்குறேன். என்ன ம் சொல்லுடி, என்ன வாய் திறக்காம இருக்கு? ம்
ஆ விடுங்க, வாயை வலிக்குது, விடுங்க.
இப்போ பேசுடி, என்னமோ டைலாக்லாம் விட்டுல, இப்ப பேசு. ம் பேசுடி, சொல்லு.
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே, என் கழுத்து வரையில் ஆசை வந்து.
இது துப்பட்டாவோட பின்னு இங்கே தான் வச்சேன், எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்க ஏங்க எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல.
ம் சொல்லுமா, சட்னி தாளிச்சிட்டு இருக்கேன். எதுவும் சீக்கிரம் வரணுமா என்ன?
சட்னி தாளிக்கிறீங்களா? சரி சரி. வாசனை தான் மூக்கு தொலைக்குதோ? ம் நாம செஞ்சா ஒரு நாளும் வாசம் அடிக்க மாட்டேங்குது. இன்னைக்கே ஒரு நாள் தான் அடுப்புக்கு போறாரு, அப்படியே அசத்தி வச்சுறாரு. ஏங்க இந்த துப்பட்டாவோட பின்னு பார்த்தீங்களா? நேற்று கரெக்டாக இங்கே தான் போட்ட டீப்பர் மேலே காணும்.
எல்லாத்தையும் அப்படி அப்படியே எடுத்து போட்டுறது. எட்டி உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? காலேஜுக்கு போயிட்டு வந்தா ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்கணும்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இந்த துப்பட்டா, அப்புறம் அதோட பின்னு, ஐடி கார்டு எல்லாம் எடுத்து அந்த டேபிள் மேல வச்சிருக்க பாரு.
நல்ல வேலை ஐடி கார்டு தேடுறது தான் பெரிய வேலை. அதையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்க, தேங்க்ஸ்ங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? லஞ்சுக்கு என்னங்க? முட்டை சாதம் தானே செஞ்சுருக்கீங்க?
ஆமாடி, எக் ரைஸ் தான் செஞ்சிருக்கேன்.
ஏங்க நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், பின்ன காணும். நீங்களே வந்து எடுத்து கொடுங்க. என்ன?
ஏய் நான் பாத்ரூம்ல இருக்கேன்டி.
பரவாயில்ல பரவாயில்ல, மெல்லவே வாங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. பாவம் மனுஷன் காலையிலேருந்து எல்லா வேலையும் அவரே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி, நாம எதுவும் அவர் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளையாவது வேலை செஞ்சு வைக்கலாம். என்ன வேலை இருக்குது? வீடே க்ளீனாக இருக்குது, பெட்டெல்லாம் மடிச்சு வச்சுட்டாரு, பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டாரு. நமக்கு ஒரு வேலையும் வைக்கலையே. பரவாயில்ல, நமக்கு வாய்த்த அடிமை மிகவும் திறமைசாலி. எங்க சும்மா ஒரு பேச்சுக்கு தான் உங்களை வேலை செய்யுங்கன்னு சொன்னேன். ஆனால் பொண்டாட்டியை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக என்னம்மா நீங்கள் கஷ்டப்படுறீங்க? ம் உங்களுக்காக நல்லா படித்து பெரிய கோல்டு மெடலாக வாங்கி அப்படியே உங்கள் கழுத்தில் மாட்டி விடுவாங்க.
என்னடி ஏதோ அங்க சத்தம் கேக்குதே?
ஒன்றும் இல்லைங்க, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் சொன்ன வீடு இதுதானே?
எஸ் மேம், இந்த வீடு தான்.
யாரு நீங்கள்? யார்? உங்களுக்கு யார் வேணும்? ஏம்மா கனிமொழி உன் பேர் தானே இந்த வீட்டில்? ஆ ஆமாம், நான் தான். சரிம்மா, வா ஸ்டேஷனுக்கு போகலாம். ஸ்டேஷனுக்கா? எதுக்காக? எங்க நீங்கள் எந்த கனிமொழிக்கு தேடி வந்திருக்கீங்க? எந்த ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறீங்க? ஆ ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறேன். ஏம்மா என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வா. என்ன திமிரான பேச்சு பத்தியா? சீ, நீ எல்லாம் என்னதான் ஜென்மமோ. ஹலோ, என்ன நீங்க நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, வா ஸ்டேஷனுக்குன்னு சொல்றீங்க. என்ன உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறீங்க? ஏங்க மாமா
மேடம், வாயில பேசினாலும் சரி வராது, லத்திய வச்சு அடிச்சு இழுத்துட்டு போங்க.
Hello excuse me Sibi sir, இதெல்லாம் உங்க வேலை தானா? எதுக்கு இப்போ போலீஸை கூப்பிட்டுட்டு வந்தீங்க? போலீஸ் இப்போ எதுக்கு என்னைய ஸ்டேஷனுக்கு வாங்க கூப்பிடுது? என்ன நடக்குது இங்க?
ம், உன் குடும்ப விஷயம் என்னன்னு எனக்கு எப்படிமா தெரியும்? என்கிட்ட வந்து போலீஸ் ஹெல்ப் கேட்டாங்க, உன் வீடு எதுன்னு கேட்டாங்க, நான் கூட்டி கொண்டு வந்து விட்டேன்.
எதுவும் தெரியாமலா போலீஸ் நீங்க கூப்பிட்டுட்டு வந்தீங்க? சும்மா பேசாதீங்க. பாருங்க மேடம், அவங்க தான் அன்னைக்கு தேவையில்லாம என் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை தான் பாக்குறாரு. இவங்க தான் அப்படி இப்படின்னு வந்து பேசிட்டு போனாங்க. அதுக்காக நான் எதிர்த்து பேசினேன், அவ்வளோதான்.
ஏய், என்ன பிரச்சனைங்க கண்ணி? நீங்க சிபி, என்ன வேணும்? என்ன திடீர்னு வீட்டுக்கு வாங்க மிஸ்டர் அதுவீரன், வாங்க. உங்க அருமை பொண்டாட்டிய அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. என்ன சிபி சொல்றீங்க? எதுக்கு? எதனால? மேடம் என்ன ரீசன்? நீங்க வேற யாரையும் தேடிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சட்டப்படி பார்த்தா அரெஸ்ட் பண்ண வேண்டியது ஒண்ணுதான். ஆனா அதுக்கு காரணமா இருந்து யாரு? உன் ஒய்ஃப் தானே. அதனாலதான் அவங்கள அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. மேடம், அந்த பொண்ணை நீங்க அழைச்சிட்டு வாங்க மேடம்.
ம் ஓகேங்க சார்.
மேடம் இருங்க, என்ன ரீசன் எதுவும் சொல்லாம நீங்க பாட்டுக்கு உள்ள வந்து அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்றீங்க?
என்ன சார், பெரிய இடமா இருந்தா என்ன உங்க விருப்பத்துக்கு நீங்க என்ன வேணா செய்வீங்களா? கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைப்பா? ஆமா,
எங்க கையெடுங்க, நான் என்னோட வக்கீலோட வந்து பேசுறேன். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போக யாருக்கும் எந்த ரைட்ஸும் இல்ல. கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தானே இருக்கு, உங்க வக்கீல கூப்பிட்டுக்கிட்டு அங்க வாங்க. மேடம் மேடம் விடுங்க, நான் எதுவும் பண்ணல. நீ என்ன பண்ண என்ன பண்ணல, நீ யாரு எப்படிப்பட்டவன்னு எனக்கு எல்லாம் தெரியும். அடி முதல்ல.
மேடம் கையை விட போறீங்களா என்ன? இப்ப என்ன உங்களுக்கு அவ ஸ்டேஷன் வரணும் அவ்வளவுதானே? நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்கல்ல? ஓகே, ஸ்டேஷன்ல வந்து நானும் பேசிக்கிறேன். நானே அவளை அழைச்சிட்டு வரேன், நீங்க போங்க.
என்ன சார், நீங்களே அழைச்சிட்டு வர்றதுக்கு நாங்க எதுக்கு இருக்கோம்? எங்க போலீஸ் ஜீப்ல அவளை அழைச்சிட்டு போகணும்.
மேடம் நாங்களே வரோம்னு சொல்றோம்ல, இப்ப கையை எடுக்க போறீங்களா இல்ல? மேடம் அவங்க தான் வரேன்னு சொல்றாங்கல்ல, வாங்க வாங்க. சிபி எல்லாம் உன் வேலை தானா? சரி, சின்ன பையனாச்சே, எதுவும் பண்ணக்கூடாது, போனா பகுதின்னு நான் பொறுத்து போனா ஹம் இருக்கட்டும், ஸ்டேஷனுக்கு வந்து வச்சுக்கிறேன்டா மாமன உன்னை.
என்ன சார், ஏன் முன்னாடியே கொலை மிரட்டல விடுறீங்களா? உங்களையும் அரெஸ்ட் பண்ணிடுவேன்.
ஆமா போமா, ஒரு போலீஸ் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, இப்பதான் வந்துருச்சு. எவனா சொன்னானா வந்து வீட்டுல வந்து நின்னு ஆடுற. போலீஸ்னா உண்மையா இருக்கணும், தெரியுமா தெரியாதா? பணத்தை வாங்கிக்கிட்டு போய் கேஸ் போடுறீங்களா? இருக்கட்டும், வக்கீலோட வந்து உங்க ஸ்டேஷனையே க்ளோஸ் பண்றேன். வாடா நீ வா, உன் கதையை நான் முடிக்கிறேனா இல்லையான்னு பாரு. ஏய், யார் கதையை யார் முடிக்கிறது? மாட்டின செத்தடா மவன.
இங்க வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம், விடுங்க. அவர் தான் ஏதோ பண்றாருன்னா எதுக்கு நாமளும் அவர் மாதிரி சீப்பா? அப்ப அவருக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? சிபி சார், உங்களுக்கு இப்ப நாங்க ஸ்டேஷன் வரணும், வரோம் போங்க.
வாக்க நீ போலாம், என்னதான் பிரச்சனைன்னு பாத்துட்டு வந்துடலாம்.
நீங்க எனக்கு பயமா இருக்குங்க. என்ன பிரச்சனையா இருக்கும்? என்னங்க இது? இதனால போலீஸ்லாம் வராங்க நம்ம வீட்டுக்கு. எங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
ஏய் சும்மா பயப்படாத, நிறைய நல்ல போலீஸுங்க இருக்கிற இடத்துலதான் இந்த மாதிரி கெட்ட போலீஸும் இருக்காங்க. வா போலாம், நம்ம நேரா ஸ்டேஷன் போனா தானே என்ன உண்மைன்னு தெரியும். அப்புறம் நம்ம மேல எந்த தப்பும் இல்ல, நீங்க எதுக்காகவும் பயப்படாத, புரியுதா?
காலையிலே கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன், அதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை வரணுமா? ஸ்டேஷன்லாம் போகணும், கேஸ்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சா எல்லாரும் உங்களை ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
அதுக்காக என்ன பண்ண முடியும்? வீட்லயே இருக்க முடியுமா? வாடி போனாதான் தெரியும். இல்ல அந்த சிபி ரொம்ப ஆடுறான், அவன் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன்.
வேணாங்க, அவங்க ஏதோ பண்ணிட்டு போன போறாங்க, வேண்டாம்.
இல்லடி, நான் ஒரு முடிவு எடுத்துட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். அவன் ரொம்ப என்னை டென்ஷன் பண்ணி பார்த்துட்டான். இனி அவனுக்கு நான் யாருன்னு காமிச்சாதான் என்னுடைய பவர் என்னன்னு தெரியும். நீ எதுக்கும் பயப்படாத, வா போலாம். என்ன நான் இருக்கேன், சும்மா வாடி.
டேய், இப்படியே இரும்பிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எழுந்து ஆஸ்பத்திரிக்கு போலாம். ம், என்ன செய்யறது, உனக்கு முடியல எனக்கு முடியல. ஐயோ, வீட்டுல வேற யாரும் இல்லாத நேரமா பார்த்து ரெண்டு பேருக்கும் காய்ச்சல் வந்துருச்சு. சாப்பிட ஏதாவது கொண்டு வரண்டி. எட்ட நவர விட மாட்டேங்கிறாளே இவ வேற. என்னடி இப்படி கையை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா என்ன ஆகுறது? யாராவது ஒருத்தவங்க வேலை பார்த்தா தான் சாப்பிட முடியும். நீ வேற காலையில உனக்கு மயக்கம் வரும் சாப்பிடலனா.
என்னை விட உனக்கு தான் ரொம்ப முடியல. நீ போய் அங்க அப்புறம் புகையில போயிட்டு மறுபடியும் மூச்சு வாங்க போகுது. வேண்டாம், சாப்பாடுலாம் எதுவும் வேண்டாம்.
சாப்பாடு வேண்டாமா? இப்படியே பழுந்தனே உட்காந்துருந்தா என்னத்த பண்ணுவான்?
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேண்டாம். நீ எங்கேயும் போவாத, இங்கேயே உட்காந்துரு.
என்னட்டி நீ என்ன இது? கடைக்கு போயாவது நான் இட்லி எதுவும் வாங்கிட்டு வரேன் இருட்டி.
என்னாலதான் உனக்கு மேலுக்க முடியாத போச்சு. நான் சரி மாசமா இருந்தாலும் பரவாயில்லன்னு எதுவும் வேலை செஞ்சிருக்கணும். அப்படியே படுத்து கிடந்து எல்லாத்தையும் நீயே செஞ்சதால தான் இப்படி ஆயிடுச்சு. நேற்று பொழுதோட துணியெல்லாம் துவைக்காத வையின்னு சொன்னேன், கேட்டியா? ஆ, நீ பாட்டுக்கு அப்படியே எடுத்துட்டு போய் துவைச்சிட்டு வர. அது மட்டுமா, அப்படியே மழை வந்ததுன்னு மழையில போய் ஆட்டோ வேற போடுற நீ. என்னத்த சொல்ல, இப்ப யார் இருக்கா சொல்லு?
அதுக்காக என்னடி பண்ண முடியும்? ஆச்சி அம்மா வீட்டுல இருக்காங்க, அவங்கள வரவா சொல்ல முடியும்? பரவாயில்ல விடு.
அம்மா மட்டும் இப்ப எல்லார் கூடயும் இருந்திருந்தா என்னதான் பிடிக்கலனாலும் நமக்கு எதுவும் ஒண்ணும்னா வந்து பாத்துருப்பாங்கல்ல. ச்சே, என்னாலதான் நீ இப்படி யாரும் இல்லாத கஷ்டப்படுற. உனக்கு எதுவும் ஒரு சின்ன இதுனாலும் உங்க அம்மா ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா இப்ப பாத்தியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி. சரி தனியா இருக்கணும்னு எழுதிருக்கு, அதனால என்ன செய்யறது? போலாம் போலாம். காலம் முழுக்க அப்படியே தனியாவே நம்ம வாழ்ந்துட முடியும்? வீட்டோட போய் இருக்கத்தான் போறோம். என்ன ஒரு நாலஞ்சு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போலாம். அப்புறம் அங்க போய் நீ சவனேன்னு படுத்து கிடந்தா அப்புறம் என் அம்மாவுக்கும் உனக்கும் எதுவும் முறப்பு தான் வரும். அதுக்காண்டி தான் சொல்றேன். எனக்கு வேற கை கால் மேலெல்லாம் வலியா இருக்குட்டி. அப்படியே செத்த படுக்கட்டுமா? நீ சாப்பாடு எதுவும் வேணாங்கிற, கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேல சாப்பாடு ஆக்கட்டுமா?
ம் சரி, நீ படுத்துரு, நான் போயிட்டு சாப்பாடு செய்யறேன்.
அதெல்லாம் வேண்டாட்டி, அதெல்லாம் வேண்டாம். அப்படி நீ செய்யற மாதிரி இருந்தா நான் படுக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, நானே சாப்பாடு செய்யறேன்.
இங்க காய்ச்சலாம் ஒன்றும் அதிகமாக அடிக்கல, கொஞ்சோண்டு காய்ச்சல் தான் அடிக்குது. நேற்று நைட்டு உன் பக்கத்தில் படுத்திருந்தல்ல, அதனால தான் காய்ச்சல் லைட்டாக அடிக்குது, மிச்சப்படி ஒன்றும் இல்லை.
சொன்னா கேட்டாதானே. காய்ச்சல் அடிக்குது எனக்கு, என் கூட வந்து தூங்காதானே எவ்வளவு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். ஆஹ் காதுல வாங்கினியா சொல்லு? இப்பதான் வந்து அப்படியே புது புருஷனாட்ட காட்டி பிடிச்சிட்டு தூங்குறா இவ. என்ன உனக்கு அறிவுன்றதே கொஞ்சம் கூட இல்லட்டி. நீ படிச்சிருக்கியே தவிர உனக்கு என்னத்த சொல்ல, எதுவும் நான் சொல்லக்கூடாது. பாப்பா சளி பிடிச்சா சனியை பிடிச்ச மாரி சுத்தமா என்னால ஐயோ காதெல்லாம் என்னடி இப்படி வலிக்குது, தலைவலி வேற தாங்க முடியல. சூடா ஒரு டீ இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நான் வேணா காப்பி தூள் இருக்கு, வர காப்பி மாதிரி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
உன்னை நான் எதுவும் செய்ய வேணாங்கிற என்ன கேட்க மாட்டேன் இருக்கு பேச்ச.
ஆள் இருக்கா உள்ள? ஆள் யாரும் இருக்கீங்களா?
யாரு வசந்தி அக்காவது? ஏக்கா வா வா, உள்ளதான் இருக்கோம்.
என்ன புருஷனும் பஞ்சாதி ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. ஏடா வேலைக்கு போலியா நீ?
இல்லக்கா, லேடிஸ் கொஞ்சம் காய்ச்சலா இருக்கு, அதான் போகலக்கா.
வாங்கக்கா, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதான் சாம்பார் வச்சுக்கிட்டு முருங்கீரை பொரியல் செய்யலாம்னு முருங்கீரை பறிக்க வந்தேன். நான் நேரா போய் பறிக்கலாம்னு தான் பார்த்தேன், வீடு வாசலாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. சரி ஆளு நீங்க வீட்டுல இருக்கீங்களா இல்ல உங்க அம்மா வந்தாங்களா அவங்க கூட ஊருக்கு போயிட்டீங்களான்னு பாக்குறதுக்கு தான் வந்தேன். இல்ல இல்ல, ஊருக்குலாம் போகல, இங்கதான் இருக்கோம், இங்கதான் நாங்க இருப்போம்.
ஆண்டி அம்மா, உனக்கு மேலுக்கு முடியலையா?
ஆமாக்கா, ரெண்டு பேருக்கும் ராத்திரிலேருந்து சரியான காய்ச்சல். ஏட்டி சித்த நாழி படுட்டி போய் சாப்பாடு கப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன், சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போலாம்னு சொல்றேன், காதுல வாங்க மாட்டேங்கிறாக்கா. நீ எங்கேயும் போவாத, இங்கே இரு, இங்கே இருன்னு என்னைய பக்கத்துலயே உட்கார வச்சிருக்கா.
உனக்கும் காய்ச்சல் அடிக்குதுங்கிற, அப்புறம் நீ போய் எப்பறம் சாப்பாடு எல்லாம் செய்வ?
ரெண்டு பேரும் முடியலன்னு உட்காந்துக்கிட்டா சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது? இந்த புள்ள தாச்சியா இருக்கா, காலையில எதுவும் கஞ்சி கஞ்சி குடிச்சாதானே மயக்கு எதுவும் வராது. நான் போய் சமைக்கிறேங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாக்கா.
சரியான ஆளுதான் நீங்க ரெண்டு பேரும். ஆ பாத்தியா இந்த வயசுல என்ன நீங்க எப்படி இருக்கீங்க பாத்தியா? அட கடவுளே, அப்ப நான் ஒரு ஆளுதான் அக்கம் பக்கத்து வீட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குற போல இருக்கு. நீங்களும் நல்லா தான் இருக்கீங்க. ஏண்டி கனி, எனக்கு ஏதோ ஒண்ணுன்னா உன் வீட்டுல வந்து உன்கிட்ட தானே கேக்குறேன். ஆச்சி நானும் எப்படியாப்பட்ட பழக்கக்காரிவ தெரியுமா? அவன் ஆச்சி எதுவும் நல்லது செஞ்சா எனக்கு கொடுக்கும், நான் எதுவும் செஞ்சா அதுக்கு கொடுப்பேன். நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா இவ்வளவு கரமா இருக்கீங்க. இக்கா ஏக்கா நான் முருங்கீரையெல்லாம் பறிக்க வேண்டாம்னு எதுவும் சொல்லலையே. நான் இப்ப என்னக்கா செஞ்சேன்? என்ன செஞ்சியா? என்னட்டி புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு மேலுக்கு முடியல, ரெண்டு பேரும் எந்தி கூட முடியாத படுத்து கிடக்குறீங்க. எக்கா அந்த மாதிரி இருக்குக்கா, எதுவும் சோறு கீறு செஞ்சு வச்சிருந்தேன்னா குடுக்கான்னு ஒரு வார்த்தை நீ அதெல்லாம் கூட சொல்ல வேண்டாம். எக்கா எனக்கு மேலுக்கு முடியலன்னு ஒரு வார்த்தை சொன்னா காலையிலே வாச தெளிச்சு இந்த கோலங்களும் போட்டு தண்ணி பிடிச்சு வச்சிருக்க மாட்டேன். அவதான் முடியாத புள்ள, நீயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
இல்ல வசந்தி அக்கா, நீ ஏன் பிள்ளையோட பள்ளிக்கூடம் அனுப்பணும், அப்புறம் மாமாவை வேலைக்கு அனுப்பணும்னு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு கிடப்ப. உன்னை எங்க சொல்லி இது பண்றதுன்னு சொல்லி தான் எதுவும் சொல்லலக்கா.
ஆமா பொல்லாத வேலை. இந்த உன் வீட்டு வேலை என்ன செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுமா எனக்கு? காலையில இருந்து ரெண்டு பேரும் இன்னும் எதுவும் சாப்பிடல போலயே, மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. இந்த சட்டை இருங்க, இன்னைக்கு இட்லி தான் அவிச்சு வச்சிருக்கேன், நல்லா கார சட்னி வச்சிருக்கேன், வெண்ணி போட்டு எடுத்துக்கிட்டு வாரேன். ரெண்டு பேரும் கை கால் முகத்தை கழுவிட்டு சாப்பிடுங்க. என்ன
அக்கா அதெல்லாம் வேண்டாக்கா, எங்களால எதுக்கு உனக்கு சிரமம்? நான் கடைக்கு போய் இட்லி வாங்கிட்டு வந்து தந்துக்கிறேன், நீ போக்கா.
சிரமமா? அடியாத்தி, இதுல என்னடா எனக்கு சிரமம்? இந்த காலத்து புள்ளன்றதை நல்லா நிரூபிக்கிறடா. அக்கம் பக்கத்து வீடு அண்டை வீட்டுக்காரங்களாம் இருக்கிறது எதுக்காக? எனக்கு முடியலனா நீ பார்க்கணும், உனக்கு முடியலனா நான் பார்க்கணும். அதுக்கு தான்டா உறவு முறை வச்சுக்கிறது. உன் வீட்டு ஆச்சி எத்தனை நாள் வந்து எனக்கு நல்லது கெட்டது பாத்துருக்கு தெரியுமா? இந்த சின்ன தலைவலின்னு சொல்லிட கூடாது, உடனே கசாயத்தை போட்டு கொண்டு வந்து நீட்டிடும். ஆ அப்படியெல்லாம் செஞ்ச ஆச்சி நீங்க ரெண்டு பேரும் வளர்க்கீங்க, ஆச்சியும் இல்ல நான் பார்த்துட்டு அப்படியே போறதா? அம்மாடி நீ எழுந்தாதான் அவன் எழுந்திருப்பான், உன்னைய தான் பாக்குறான் பாரு. நீ எதுவும் சொல்லுவியான்னு சொல்லிட்டு தான் உன்னைய பாக்குறான். கலையெல்லாம் அப்படி கிடையாது, அவன் நான் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக்குவான், உனக்காக தான் இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் நான் நினைக்கலக்கா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இவ்வளவு நாளா எனக்கு எதுவும் ஒண்ணுனா அவர் பாத்துக்கிட்டாரு, அவருக்கு ஒண்ணுனா நான் பாத்துக்கிட்டேன். இப்ப ரெண்டு பேருக்கும் முடியாத இருக்கும்போது தானே கூட மாமனார் மாமியார் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு நாலு பேர் இருக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காலத்துல இருந்து கூட்டு குடும்பமா வாழ்ந்ததெல்லாம் எதுக்குன்னு இப்பதான்க்கா எங்களுக்கு புரியுது. என்னதான் சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் தனியா யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுக்கா. பணம் காசு சேர்த்து வைக்கலனாலும் பத்து பதினஞ்சு சொந்த பந்தமாவது சேர்த்து வச்சிருக்கணும். நாளைக்கு நம்ம செத்தா கூட நாலு பேர் இருந்தாதான் நம்ம சொல்ல கரைக்கு போக முடியும். சரியே சொன்னமாலே. சரி நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன்.
பாத்தியா, கிராமத்துல இருக்கிறவங்க கிராமத்துக்காரங்க தான். இதுவே டவுனுக்குள்ள இருந்தா அக்கம் பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது என்ன ஆகுதுன்னு ஒன்றும் தெரியாது. நம்ம யாருக்கும் தெரியாம செத்து கிடந்தா கூட நாத்து அடிச்சாதான் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஏதோ எலி சத்த நாத்து அடிக்குதுன்னு எட்டியாவது பாப்பான். வசந்தி அக்கா பாரு, எதுவும் முடியலன்னதும் நான் போய் சமைச்சு கொண்டு வரேன்னு சொல்லுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கட்டும் இப்படி இருக்கிறவங்களெல்லாம் பாக்குறதுக்கு. ச்சே, கிராமத்து வாழ்க்கையை யாராலையும் அடிச்சுக்க முடியாதுல்ல.
ஆமாங்க, இந்த போட்டி பொறாம அதெல்லாம் இருக்குதான். இருந்தாலும் யாருக்கும் எதுவும் ஒண்ணுன்னா உதவுற மனசு இருக்கு பாரு, அதை வந்து எப்பவும் மாற்ற முடியாது போல. எங்க நம்ம இவ்வளோ நாளாக தான் தனியாக இருந்துட்டோம், இனிமேலும் நம்ம தனியாக இருக்க வேணாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி நமக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கலாம். நாலு பேர் கூட இருந்தாதாங்க சந்தோஷம். உங்க மூஞ்ச நான் பார்த்துக்கிட்டு என் மூஞ்ச நீங்க பார்த்துக்கிட்டு இது என்னங்க வாழ்க்கை நடபன மாதிரி.
எனக்கு மாமியார் கூட சண்டை போடணும், மாமனார் கூட சண்டை போடணும், ஓரவத்தி கூட அடிச்சுக்கணும், ஆசைலாம் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் சீக்கிரம் நடக்கணுங்க.
ம் அப்பயே அங்க போய் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இல்ல, சண்டை போடுறதுக்கு தான் போறேன்.
சண்டை போடுறது ஒரு சந்தோஷம் தான். நான் உங்க மடியில படுத்துக்கிட்டுமா?
ம் படுத்துக்கிட்டி வசந்திக்கா சாப்பாடு கொடுத்ததும் சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாம் என்ன?
கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுது. ஓ கைப்பிடி இடுக்குல.
சார் நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, உங்க ஒய்ஃபை உள்ள கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணணும்.
ஹலோ, என்னோட அட்வொகேட் வராங்க, அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அவங்க வந்தது பிறகு தான் என் ஒய்ஃபை நான் அனுப்புவேன்.
வீரா, போலீஸ் ஸ்டேஷன்ல உன் ஆபீஸ் கிடையாது, என்னமோ எம்டி ஆட்டம் ஆர்டர் போடுற. மேடம், அந்த பொண்ணை அடிச்சு உள்ள எடுத்துட்டு போங்க.
ஏய் Sibi, mind your own business.
ஆமா. எங்க எங்க
ஏய், எதுக்காக நீ அழுற? நான் தான் இருக்கல. உன்னை எதுக்கு இவங்க விசாரணை பண்ண கூப்பிட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உள்ள போ, தைரியமா போடி. நீ எந்த தப்பும் பண்ணல, நீ அதிவீரனோட ஒய்ஃப், நீ தைரியமா இருக்கணும். அழாதன்னு சொல்றல.
வாங்க மேடம் போலாம். என்ன என்ன விசாரிக்கணும் வந்து கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அதுக்கு தானே உன்னை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கேன். வா வா.
பேச்சு பேச்சாதான் இருக்கணும். தேவையில்லாத எதுவும் கேட்டு என் ஒய்ஃபுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு பிறகு இந்த அதிவீரனோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டி இருக்கும்.